அண்ணாமலைக்கு தமிழ்நாடு முழுக்க வரவேற்பு பேனர் வைக்கிறவங்க படமும் பேரும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீண்ட காலமாக காவல்துறையில் உள்ள பட்டியலில் இடம் பெற்றவர்கள் தான் அவளை நிறைந்து எடுக்கிறாங்க அது எந்த சோழனை யாருக்கு நடந்தாலும் சரி அந்தந்த சோழனைக்குட்பட்டவங்க அதை வந்து ஏற்றுக்கொண்டு தன்னிடத்துல இருக்கின்ற நிலையை தெரிவிப்பதுதான் ஜனநாயகத்தில் முறை சட்டத்தை அனுப்புவதுதான் மதிக்க வேண்டிய அந்த நிலை ஆனால் சில பேர் அதை அச்சுறுத்தலுக்காக செய்கிறார்கள் அதுதான் கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்தாக முதலமைச்சரானாலும் மற்றவர்களும் வலியுறுத்தி வருவது அதுதான் யாரையும் ஒற்றை அச்சுறுத்தப்படுத்தக்கூடாது மிரட்டக்கூடாது பயமுறுத்தக்கூடாது தவறுகள் இருந்தால் அதை சுட்டிக்காட்டி நடவடிக்கை எடுப்பதே எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை ஒரு தவறு இருப்பதாக சித்தரிச்சு செய்கின்றதுதான் தவறு என்று சொல்லுகிறோம் அண்ணாமலை குழந்தை கூட்டத்தில் இந்த உலக முதலமைச்சர் மாநாடு நடந்தது அந்த இடங்களா முதலமைச்சர் சென்றாரோ அந்த நாட்டோட பிரதிநிதி தான் வந்து இங்க முதலீடு பண்ணிட்டாங்க திருமூர் போறாரு வேற எதாவது காரணங்கள் தான் அவரு அவரு காரணம் அவருக்கு தெரியும் அவருடைய காரணம் தெரியும் அவரை யாரு வரவேற்கிறாங்கன்னு தெரியும் அவருக்கு யார் பதாகைகள் வைக்கிறாங்கன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும் எப்பேற்பட்ட குற்றவாளிகள் எல்லாம் அவர் சூழ்ந்தி இருக்கிறாங்கன்றதெல்லாம் எல்லாருக்கும் நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும் இது முழு பூசணிக்காக சோத்தலை மறைக்க முடியாது அண்ணாமலைக்கு தமிழ்நாடு முழுக்க வரவேற்று பேனர் வைக்கிறவங்க படமும் பேரும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீண்ட காலமாக காவல்துறையில் உள்ள பட்டியலில் இடம் பெற்றவர்கள் தான் அவளை நிலைந்து இருக்கிறாங்க அதனால அவர் பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லைன்றதுதான் என்னுடைய கருத்து இருந்தாலும் வந்து அரசியல பேச வேண்டியதுதான் இது அளவு கடந்து மோசடித்தனமாக பேசுவது அந்த மோடி அரசாங்கத்தினுடைய அடிப்படை தத்துவமாகவே நாங்கள் கருதுகிறோம் மோடி அவர்கள் என்ன சொன்னாங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் நேரடியாக அக்கௌண்ட்டுக்கே பதினைஞ்சு லட்சம் ரூபாய் போடுகிறோன்னு சொன்னார் ஆமா அப்பேற்பட்டவருடைய தலைமையில இருக்கிற தான் இன்னைக்கு பேசுறாரு காலம் நிச்சயமாக பதில் சொல்லும் இது அண்ணா உருவாக்கிய மண் காஞ்சிபுரம் இந்த காஞ்சிபுரத்துல நீங்க நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க ஆமா இந்த நல்ல கேள்விக்கு நிச்சயமாக எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெற்று இந்தியாவை காப்போம் ஜனநாயகத்தை காப்போம் மக்களை காப்போம் மக்களுடைய உரிமைகளை காப்போம் தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் அத்தனையும் மீட்டெடுப்போம்